அரசு பணி பெற இளைஞர்கள் ஆர்வம் காட்டுகிறார்களா? பென்ஷன் முறை இல்லை என்றாலும் அரசு பணிக்காக பலர் காத்திருப்பது ஏன்? பணி பாதுகாப்பை கடந்து வேறு ஏதாவது காரணம் உள்ளதா என்பது குறித்து எமது செய்தியாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு வந்தவாசி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
அரசு பணி மீது இந்த இளைஞர்களுக்கு மோகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, அது வந்து அரசாங்க வேலை அப்படின்னா சமுதாயத்துல தனி ஒரு மதிப்பு பாக்குறாங்க. அரசாங்க வேலையில இருக்கிறவங்க அப்படின்னா அது ஒரு பாக்குறது ஒரு பார்வைன்றது தனி. இன்னொன்னு சமூக பாதுகாப்பு, ஒரு சோசியல்ல நமக்கு ஒரு அங்கீகாரத்தை தாண்டி அது ஒரு பாதுகாப்பா இருக்கணும்னு ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு பிரைவேட் ஜாப் அப்படின்னு சொன்னா ஜாப் செக்யூரிட்டின்றது எந்த நேரத்துல வேலையை விட்டு போங்கன்னு எடுப்பாங்கன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா அரசாங்கத்துல அப்படி கிடையாது. அது மாதிரி இலக்கு மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் கிடையாது. பென்ஷனே இல்லை அப்படின்னாலும் பிஎஃப், மெடிக்கல் இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு வந்து பெனிஃபிஷரிஸ் கவர்மெண்ட்ல இருக்கிறதுனால கிராஜுவிட்டி முதற்கொண்டு, அதனால இந்த இளைஞர்கள் என்னன்னா அரசு பணின்றதுல போகிறாங்க.
எனக்கு ஏன் அரசு பணி மேல ஆர்வம் இல்லை அப்படின்னா, அதுல வந்து மாதிரியான சலுகைகள் இப்ப தரத்துல நான் நம்புறேன். முதல்ல பாத்தீங்கன்னா வந்து அரசு பணி வந்து ஒரு கௌரவமான பணி மாதிரி இருந்துச்சு. அது இல்லாம அதுல வந்து ஒரு பென்ஷன்ற ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. அது இல்லாம அரசு பணியிலிருந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாரிசு வேலைலாம் இருந்துச்சு. பட் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான பணி நிரந்தரமோ பணி இருக்கும்போது இறந்துட்டா அதுல வேலை வாய்ப்போ அது மாதிரி எதுவும் இல்லை. அதனால நான் வந்து என்னன்னா அரசு பணி இல்லாம தனியார் பணியை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
அரசு பணியில வந்து ஆட்களே வந்து நிரப்பப்படாமல் இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து தனியார் கம்பெனிகளை நோக்கி வந்து இளைஞர்கள் வந்து சென்றுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அது இல்லாம வந்து 1,00,000 1000 வேக்கன்ட் இருக்குன்னா அதுக்கு வந்து 4 லட்சம் 5 லட்சம் இளைஞர்கள் வந்து தேர்வு எழுதக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் வந்து கிடைத்த வேலையை இளைஞர்கள் வந்து செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்து இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க.
அரசு பணி பெற இளைஞர்கள் ஆர்வம் காட்டுகிறார்களா? பென்ஷன் முறை இல்லை என்றாலும் அரசு பணிக்காக பலர் காத்திருப்பது ஏன் என்பது குறித்து எமது செய்தியாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு வந்தவாசி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.